ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹாமிதன் முசல்லியன் அம்மாபாத். எல்லா புகழும் நம்மளை படைத்து பரிமாளிக்கின்ற அந்த அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாகுக. உம் சலாத்தும் சலாமும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், குறிப்பாக இந்த அவையில் குழுமியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் எம்பெரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, குற்றங்கள் நடைபெறுகின்ற இந்த உலகத்தில், அதாவது பாவம் செய்யாத மனிதர்கள் யாரும் இல்லை நபிமார்களை தவிர. அப்படி பாவம் செய்கின்ற மனிதர்கள் அவர்களை திருத்த, பாவம் மன்னிப்பு செய்ய வைக்க, குற்றத்திலே இருந்து அவர்களை விடுவிக்க பல்வேறு விதமான சட்ட முன்வடிவுகளை இஸ்லாம் முன்வைக்கிறது. குற்றத்திற்கான தண்டனை என்பது இந்த உலகத்தில் அவனை குற்றம் செய்ய விடாமல் தடுப்பதற்கான ஒரு வழிமுறைதான். ஒரு மனிதனை சித்திரவதை செய்வது இங்கு நோக்கமல்ல. இந்த உலகத்தில் வழங்கப்படுகின்ற தண்டனைகள் கூட சமயங்களில் நீதிக்கு மாறாக இருக்கலாம். மறுமையில்தான் உண்மையான நீதி கிடைக்கும். இந்த உலகத்தில் சில நேரம் நீதிபதி நிரபராதி தண்டிக்கப்படலாம், குற்றவாளி தண்டிப்பை விட்டும் தப்பித்து விடலாம். மறுமைதான் உண்மையான நீதி வழங்கப்படக்கூடிய நாள். அதனால்தான் மாலிக் யௌமித்தீன் என்று அல்லாஹ் அவனை அறிமுகப்படுத்துவான். இந்த உலகத்தில் குற்றம் செய்து தப்பித்தவர்கள் அங்கே தப்பிக்க முடியாது. நிரபராதியாக இங்கே தண்டனை அனுபவித்தவர்கள் அங்குதான் அவர்களுக்கு விடியல் பிறக்கும். குற்றம் செய்யவில்லை செய்யவில்லை என்று நிரூபிக்கக்கூடிய நாளும் அந்த நாள்தான். பொதுவாக இஸ்லாம் வழங்குகின்ற தண்டனை இரண்டு நோக்கம். ஒன்று, குற்றவாளியை சீர்படுத்த வேண்டும். இன்னொன்று, அவனிலே இருந்து அந்த குற்றத்திலே இருந்து சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். ஆனால் சமீப காலங்களில் சிறை தண்டனை என்பது அத்துமீறல்களாகவும் நிரபராதி தண்டிக்கப்படும் இடமாகவும் குற்றவாளிகள் வெகுவாய் தப்பித்து கொள்ளும் இடமாகவும் இருக்கிறது. இக்காலத்தில் நமக்கு இந்த சிந்தனை மிக முக்கியமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு கைதி எவ்வாறு நடத்தப்பட்டார்? தவறான எண்ணத்தோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கும் முஸ்லிம்களுக்கு இடையூறு தர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் மதீனாவை சுற்றி வந்த சுமாமா என்ற ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்து பள்ளியினுடைய தூணிலே கட்டி மூன்று நாளைக்கு கட்டி வைத்தார்கள். அந்த இஸ்லாமியர்களுடைய செயல்முறையை பார்த்தும் அணுகுமுறையை பார்த்தும் மூன்று நாளைக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு கைதி எவ்வாறு நடத்தப்பட்டார் என்பதற்கான ஒரு சான்றுதான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கைதியை சித்திரவதை செய்ததும் இல்லை, சித்திரவதை செய்வதற்கு அனுமதித்ததும் இல்லை. ஒரு சிறை கைதி எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய நாடுகளிலே அந்த சிறை கைதிக்கான அடிப்படை தேவை, அதாவது உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை என அடிப்படை தேவைகள் அந்த அரசே முன்வந்து நடத்துகிறது இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய இடத்தில். இஸ்லாத்தில் உண்டான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. சர்வதேச ஊடகங்களிலே தீவிரவாதிகள் என்று கொடூரர்கள் என்றும் சித்தரிக்கப்பட்ட தாலிபான்களில் ஆப்கானிஸ்தானில் அவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சிறை கைதிகளை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று உலகத்திற்கு பாடம் கற்பித்தவர்கள் அவர்கள். யுவானி ரிட்லி என்ற ஒரு யூத பெண் உளவாளி என்ற குற்றத்திற்காக வேண்டி கைது செய்து இழுத்து வரப்படுகிறார்கள். தாலிபான்கள் சிறையில் அந்த பெண்ணை நடத்திய விதம், அவர்களிடத்திலே நடந்தி நடத்திய விதம் அந்த பெண்ணுக்கு பிடித்து போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, இன்றளவும் தன்னால் முடிந்த அளவு பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி மருத்துவ உதவிகளையும் உணவு உணவு உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு யூத பெண்மணி இந்த அளவிற்கு மாறிப்போவதற்கு காரணம் என்ன? சிறையில் முஸ்லிம்கள் அவர்களை நடத்திய விதம்தான் அவர்களை இப்படி மாற்றியது. ஆபத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியதும் இதுதான். இன்றைக்கு பெருகி வருகின்ற லாக்கப் மரணங்கள், சந்தேகத்தின் பெயரில் அழைத்து செல்லப்பட்டு முழுமையாக தண்டனை குற்றவாளி என்று அறிவிப்பதற்கு முன்னாலேயே அதிகாரப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வம் இல்லாமலும் ஒரு கைதி நடத்தப்படுகிற கோரமான கொடூரமான சித்திரவதைகள் நிச்சயமாக தவிர்க்கப்பட்டாக வேண்டும். பிரபல நபிமொழியிலே கைதிகள் விஷயத்தில் பேசும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபஇஸ்தௌசு பிஹிம் ஹைரா, சிறை கைதிகளை கூட சிறப்பாக நடத்துங்கள் என்பதாக சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நடத்தினார்கள். சிறை கைதிகளை கூட சிறப்பாக நடத்தினார்கள் நீதியரசர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நமது நாட்டில் காவல்துறை உங்கள் நண்பன் என்ற வாசகம் மிகவும் பிரபலியமானது. ஆனால் சில நேரங்களில் சிறை சித்திரவதைகளும் லாக்கப் மரணங்களும் இந்த நல்ல எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய மக்களை கூட வேறு பக்கம் மாற்றிவிடுகிறது.
பொதுவாக குற்றங்கள் விசாரிக்கின்ற பொழுது தண்டனையை வழங்குவதில் அவசரம் காட்டிவிடக்கூடாது. காலி காதி சுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில் ஒருவன் வந்தாலும் அவனுக்கு ஆதரவாக நீ இறங்கி விடாதே, பாய்ந்து விடாதே. ஏனென்றால் இவனால் பாதிக்கப்பட்டவன் இரண்டு கண்ணும் பிடுங்கப்பட்ட நிலையில் பின்னாலே வரலாம். அதாவது விசாரணை என்பது இங்கு முக்கியமானது. யாரோ ஒரு பெண் வந்தார், என் நகையை திருடிவிட்டார்கள் என்று அந்த பெண் அழுதால் உடனே தண்டனையை வழங்கி விடுவோமா? அடித்து கொலை செய்து விடு கொலை செய்திருக்கிறார்கள். அந்த பெண்மணியின் பின்புலத்தை கொஞ்சம் கூட விசாரிக்காமல், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல், நீதிபதிக்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லாமல் வெறுமனே அந்த பெண் அழுது கொண்டே வந்து சொன்னாராம், அதனால் இவர்களை அடித்து கொலை செய்து விட்டார்கள். முன்னோர்கள் சொல்லுவார்கள், ஒருவன் அழுது கொண்டே ஒருவன் அழுது கொண்டே அழுவதை வைத்து நாம் முழுவ முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே தள்ளிவிட்ட அவர்களுடைய சகோதரர்கள் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகின்ற பொழுது அழுது கொண்டே வந்தார்கள் என்பதுதான் என்பதாகத்தான் இருக்கிறது. அதனால் அழுது கொண்டே ஒருவர் வந்து புகார் கொடுப்பது அவர் உண்மையின் மீதுதான் இருக்கிறார் என்பதற்கு ஆதாரமாக ஆகாது. இன்றைக்கு பார்க்கிறோம், காவல்துறை அண்ணனை தேடி வந்து அண்ணனை தேடி ஒரு காவலர் வருகிறார்கள். வந்து தம்பி இடத்திலே விசாரிக்கிறார்கள், உங்களுடைய அண்ணனை எங்கே என்பதாக கேட்கிறார்கள். அண்ணன் கிடைக்கவில்லை, அதனால் தம்பியை அடித்து துவைத்து கையை உடைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த எந்த வகையில் நியாயம்? இன்னும் குற்றம் நிரூபி நிரூபிக்கப்படாத நிரபராதிகள் எத்தனை பேர் சிறைக்குள் இருக்கிறார்கள். இருபத்தைந்து வருடம் முப்பது வருடமாக கடந்தும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறைக்குள். இன்றைக்கு அடி அப்படித்தான் நடந்திருக்கிறது. எந்த அடிப்படையில் ஒரு திருட்டுக்கு விசாரிக்கின்ற பொழுது மொத்த உயிரும் போய்விடும். ஒரு திருட்டுக்கு விசாரிக்கின்ற பொழுது உயிர் போகுவது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்ணியமானவர்களை, சிறை தண்டனையாக சிறை தண்டனை என்பது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த காலத்திலேயும் உள்ளே இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் அல்ல, வெளியில் நடமாடுவர்கள் நட நடமாடுபவர்கள் எல்லாம் தீவிரவாதிகளும் அல்ல, வெளியில் இருப்பவர்கள் எல்லாம் குற்ற குற்றவாளிகள் வெளியே இருப்பதும் நிரபராதிகள் உள்ளே இருப்பதும் இந்த நாட்டில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அநியாயமான முறையில் கொலை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அநியாய கொலையை பற்றி அல்லாஹ் குரானிலே கூறும் பொழுது சொல்லுவான், மன் கத்தல நப்சன் பி கைரி நப்சின் நவ் ஃபசாதின் ஃபில் அர்லி ஃபக அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ. ஒருவன் ஒருவனை அநியாயமாக கொன்றால் அவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொன்றதாக அவன் ஆகிவிடுகிறான் என்பதாக சொல்லுவார்கள். கண்ணியமானவர்களை, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படாத நிரபராதிகள் சிறையில் இருந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு விடியலை தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.